சிறுவர் தின கொண்டாட்டங்கள் நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து பாடசாலைகளிலும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
வடமாகாண நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலகத்தில் சிறுவர் தின நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் வடமாகாணம், குருநாகல் மற்றும் புத்தளம் மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் சிறுவர்கள் கலந்து கொண்டனர். சிறுவர் நன்னடத்தை திணைக்களம் மற்றும் சிறுவர் தேசிய அதிகார சபையினால் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சர்வதேச சிறுவர் தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. சம்மாந்துறை கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளின் பங்கேற்புடன் சிறுவர் தின நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கிண்ணியா பூவரசந்தீவு மத்திய மகாவித்தியாலயத்தில் யுத்த மற்றும் இயற்கை அனர்த்தங்களில் உயிரிழந்த சிறுவர்களை நினைவு கூர்ந்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு நுவரேலியா சிமிர்னா ஆலய பாடசாலை சிறுவர்களுக்கான போஷாக்கு உணவு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கண் வைத்திய பரிசோதனை போன்ற நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதில் கல்வி ராஜாங்க அமைச்சர் வி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டிருந்தார்.